ஓவியர் சிற்ப கலைஞர் நினைச்சா அவர் ஒரு பன்முக மல்டி டைமென்ஷனல் ஆர்டிஸ்ட் இருக்கார் அவரு. அப்ப இனிமேல் திரை இயக்குனர்னு சேர்த்துக்கணுமா? சேர்த்துக்கலாம். இப்பொழுது விழாநாயகர் ஓவியர் சந்துரு மாஸ்டர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். முதல்ல சரண்ராஜுடைய அம்மா அப்பாவுக்கு தான் நான் வந்து என்னுடைய வணக்கத்தை, அவங்களுக்கு தான் முதல் வணக்கம் அப்படி வச்சுக்கலாமா? அப்புறம் அவனுடைய சகோதரரை பற்றி தான் நிறைய சொல்லுவான். எப்போ பேசும்போது எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் ஏதாவது, அவன் அண்ணன் என்ன செய்கிறாரு எனக்கு தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஆனால் என்ன வேலை செய்கிறாரு என்ன செய்கிறாருன்னு தெரியாது. ஆனால் எங்கள் அண்ணன் சார், எங்கள் அண்ணன் இருக்கார் சார், எங்கள் அண்ணன் பார்த்துக்குவார் சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்புறம் அவனுடைய சகோதரிகளை பற்றியும் சொல்லுவான். நம்ம பாலா ஏற்கனவே நான் எங்கேருந்து பேசணுங்கிறதுக்கு ஒரு வார்த்தையை அவர் கொடுத்தாரு. அது வந்து என்னன்னா குற்ற உணர்வு. அந்த குற்ற உணர்வு யாருக்கு இருக்கணுங்கிறது வேற, யாருக்கு இருக்குங்கிறது வேற. இந்த மதமும் இந்த அரசும் ஒரு சமூக ஒழுங்குன்னு கற்றுக் கொடுத்துருக்கிற அந்த பொதுத்தளத்தில், இல்லை ஒரு நான் வந்து ஒரு சமூக பிரஜையாக உணர்ற இடத்துல தான் பாவம் புண்ணியம் புனிதம் புனிதம் இல்லை அப்படின்னு தான் இருக்குது. அது குறைஞ்சபட்சம் அதாவது ஒரு மனிதத்தன்மைக்கு விரோதமாக இருக்கிற ஒரு இடத்துல தான் அந்த கில்ட்டியே வரும். எனக்கு அந்த கில்ட்டி இல்லாதவங்க தான் அந்த கொலகாரங்களாக மாறுறாங்க. அந்த கில்ட்டி இருந்ததுன்னா நிச்சயம் நாளைக்கு நம்மளை பற்றி என்ன பேசுவாங்க அப்படின்னு நினச்சானாவே அதை செய்ய மாட்டாங்கல்ல. அதை மாதிரி அந்த சமூகத்திற்கு கில்ட்டி இருக்குதா இல்லையான்னு தெரியல. எதான குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டியை பேசலை, நீங்கள் அப்படி நினச்சிக்கிறாதீங்க. நான் வந்து கீழ் ஜாதி மேல் ஜாதிலாம் பேசுகிறாரு கிடையாது, அது அப்படி இல்லை. அது அந்த கில்ட்டி அந்த அந்த உணர்வு தான். ஆனால் அவர் பேசுனதை நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன் நான். ஆனால் எனக்கு வந்து கில்ட்டி என்ன அப்படின்னா, சரண் வந்து என்கிட்ட ஒரு 3 நாளைக்கு முன்னால் பேசுனது என்ன அப்படின்னா வந்து, தும்பியும் விபினும் வர்றாங்க சார், கப்பையும் மாட்டுக்கறியும் சமையல் பண்ணி கொடுப்பாங்க சார் அப்படின்னா. நான் உடனே சொன்னேன், ஏய் எங்கள் வீட்டுக்காரன் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமாப்பா, இதுக்காகவாது வந்துடுறேன்ப்பா அப்படின்னேன். அதுக்கு பிறகுதான் சொல்கிறேன், சார் இந்த மாதிரி கங்குன்னு ஒரு புத்தகம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, ஒரு 6-7 வாரத்துக்கு முன்னாலேயே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேனே, நம்ம நண்பர் எழுதின புத்தகம், அதை நீங்கள் வாசிக்கணும், உங்களுடைய பார்வையில் நீங்கள் அதை ப்ரெசன்ட் பண்ணணுங்கிறது வந்து எங்களுக்கெல்லாம் விருப்பம், நீங்கள் வாங்க, அதை நீங்கள் பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னான். எனக்கு வேற ஒரு கமிட்மெண்ட் இருந்தது. அதனால நான் வந்து, யோ என்னையா அப்படியா, நான் எங்கள் வீட்டுக்கார மாட்ட சொல்லிட்டேன், ஏடி மாட்டுக்கறியும் இந்த கப்ப கிழங்கும் தர்றாங்களா வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வேறு தயாராகிட்டா. இப்போயே மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டா அவ. நான் இந்நேரம் இந்த புத்தகத்துக்கான நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லையே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். எனக்கு வேற வேலை இருந்தது அப்படின்னு சொல்கிறேனே, அதையும் இவங்க ஏற்கனவே பேசிட்டாங்க. பொதுவாக எங்கே கடை போடுறது அப்படின்னா வந்து எங்கே வியாபாரமாகவும் அங்கே கடை போடணும். இப்போது இந்த கிராமத்தில் வந்து இப்போ யார் இங்கே தேடி வந்து ஒரு ஆர்டர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியில் இங்கே ஸ்டுடியோ ஆரம்பிச்சிருக்கிறது வந்து என்ன செய்யுது, வியாபாரம் இல்லாத இடத்துல கடை போட்டிருக்காருன்னு தான் ஆகுது, அப்படித்தானே? இப்போ எனக்கு தெரிஞ்ச பசங்க நிறைய பேர் மதுரையில் தான் ஸ்டுடியோ போட்டிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவனும் அங்கே சொன்னா, சார் மதுரையில் ஸ்டுடியோ போட்டேன் சார், ஸ்டுடியோ போட்டேன்னு சொன்னான். அப்போ மதுரைனா ஊருக்குள்ளே எங்கேயோ போட்டிருக்கான் பொழுது, மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் இந்த பூக்கடையெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி இவன் ஏதோ கடை போட்டான் பொழுது, யோ நல்லது ஐயா அப்படின்னு கடைசியில் வந்து காட்டுறான். இந்த நம்ம இவர் சொன்ன மாதிரி கல்லும் கல்லுமா இருக்கிற ஒரு இடத்த கொண்டாந்து காட்டுறான். அதுதான் நம்ம பண்ண வேண்டிய வேலையை. அப்புறம் இன்னொன்று, இதை நம்ம இப்படி ஆரம்பிப்போம், கலை எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, எதெல்லாம் கலை அப்படிங்கிற ஒரு பேச்சு இதுக்கு முன்னால் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏழ்மையிலிருந்து கலையெல்லாம் வரும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அப்படி இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். நான் இதை திரும்பி இப்போ சொன்னேன்னு வச்சுங்களேன், எங்கள் வீட்டுக்காரம்மா என்ன கேள்வி பண்ணுவா, ஏங்க இது எத்தனை மீட்டிங்கில் தான் சொன்னீங்க, எனக்கு விஓசி கல்லூரியில் இதை தான் பேசுனீங்க, திரும்ப இந்த நேற்று இந்த இன்டர்வியூ பண்ண பசங்களும் இதை பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்பயும் அவங்ககிட்ட அதான் சொல்கிறேன் நான். அப்படிங்கும்போது இதை எத்தனை பேர் தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க சலிப்பு இல்லாமல் அப்படின்னா, நான் என்ன பண்ணுறது, வருஷம் முழுக்கும் 1ஆம் கிளாஸ் எடுத்தே நான் செத்து போயிடுவோம் பொழுது.
ஒன்றாம் கிளாஸ் வாத்தியார் ஒன்றாம் கிளாஸ் பாடம் தான் நடத்த முடியும். ஏன்னா அது மாதிரி நான் ஒன்றாம் கிளாஸ் வாத்தியார், நான் ஒன்றாம் கிளாஸ் எடுத்து செத்து போகிறோம் போல எடுத்து அப்படின்னு சொல்லிட்டேன் நான். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா வந்து நம்ம சின்ன பையிலேருந்து ஸ்கூல் விட்டு ஒரு 4:30 மணிக்கு வந்துட்டோம். எங்கள் பாட்டி வந்து மாடை கொஞ்சம் சீக்கிரமாக பற்றி கொண்டாந்து கட்டிட்டு உட்காந்துருக்கிறா. நம்ம போகிறோம். போன உடனே நம்மளை கூப்பிட்றா, என் சாமி, என் ராசா, என் மந்திரி, என் தெய்வம், என் குலதெய்வம் நீ தான், என் குடும்பமே நீ தான், என் புருஷன் நீ தான், என் மகன் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன சொன்னான்னா, 4 மாடு ஊர் மாடு மேய்ச்சாவது எனக்கு கஞ்சி ஊற்றிடுவான், இல்லைன்னா 4 வீடு பிச்சை எடுத்து வந்தாவது எனக்கு கஞ்சி ஊற்றிடுவான் அப்படின்னா. அடப்பாவி, முதல்ல சொல்லித்தர வேண்டியதுதானே, ஊர் மாடு மேய்ச்சாவது கஞ்சி ஊற்றுவான்னு. இதுக்கு போய் சாமி குலதெய்வம், ஏன்னா உலகத்தை ஆள பிறந்தவன் உலகத்தை படைச்சவன் இவன் தான் அப்படின்லாம் சொல்லி கடைசியில் வந்து ஊர் மாடு மேய்ச்சாவது கஞ்சி ஊற்றுவான்னு சொல்லி புசுக்கு நாக்கிட்டியே அப்படின்னு இருந்தது. அவ பெரிய கவிஞர்னு பேர் வாங்கலை. இந்த கங்கு எப்படி மற்றவங்களுக்கு பிரபல்யமாக போகலையோ அது மாதிரி எங்கள் கிழவி கருப்பாய் கிழவி பேரும் யாருக்கும் தெரியாமல் போச்சு. அவருடைய கவி உள்ளவும் யாருக்கும் தெரியாமல் போச்சு. அவ சொன்ன வார்த்தைக்கு எதுக்காவது அர்த்தம் இருக்குதா? அவ சாமின்னு சொன்னதுக்கும் எங்கள் அப்பா அப்படின்னு சொன்னதுக்கும் என் மகன் அப்படின்னு சொன்னதுக்கும் பிச்சை எடுத்தாவது எனக்கு சோறு ஊற்றிடுவான் அப்படின்னு சொன்னதுக்கும் எதுக்காவது அர்த்தம் இருக்குதா? எதுக்குமே அர்த்தம் கிடையாது. அப்படியே பொங்கி பிரவாகமா இருக்கிறா அவ. அவ யாவுமா இருக்கிறா, அதனால என்னை யாவுமா பார்க்கிறா. அது ஒரு எல்லையற்ற பேரின்பம். அதுதான் அவ நம்மளை கூப்பிட்டு அப்படின்னு மடியில வச்சுட்டு நம்ம காலை உள்ளங்காலில் முத்தம் கொடுத்தால, அதை விட பேரொழுக்கம் என்ன இருக்கிறது, பேரன்பு என்ன இருக்கிறது, பராபரமாக உணர்ற நிலை என்னவா இருக்கிறது? அதுதான் கலை. கலா அனுபவம்ங்கிறது வந்து நான் என்னை யாவுமாக பாவிக்கிற அந்த பொழுதா இருக்கிறது. அப்புறம் அதை அடுத்தவங்களுக்கு நான் ஷேர் பண்ணும் போது it is a product. அது ஒரு பேப்பரில் வரையலாம், இல்லை களிமண்ணை பிடிக்கலாம், இல்லைன்னா நடந்து காட்டலாம். ஏ ஸ்கல்ப்சர் தான்டா நடக்கிறேன்டா, தான்டா அதுதான் ஸ்கல்ப்சரு. கலை என்பது ஒரு சிறு நகர் விடாது, ஒரு பொருளை அப்படி வைக்கிற மாதிரி தீர்க்கிற அவ்வளோதான்டா ஆர்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ரைட். இப்போ இங்கே வந்து நம்ம கிளவி பண்ணுறோம். இப்போ கிளவி வந்து இருக்கிறா. பாரதியார் வந்து என்ன செய்யறாருன்னா, பாரதியார் உங்களுக்கு தெரியுமில்ல, இந்த மாதிரி தலப்பா கட்டியிருப்பாரு, அப்புறம் பெரிய கவிஞர் அவர், ரொம்ப பேர் புகழ்பெற்ற கவிஞர். அவர் வந்து இந்த தீக்குள் விரல வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றது யார் நந்தலாலான்னு சொல்லுவார். அது நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, சார் அது பாருங்க சார், நெருப்புல விரல் வைக்கிறார் சார், அவருக்கு அது நெருப்பா தெரியல சார், அவன் தான் சார் கவிஞர் அப்படிவாங்க. உடனே நமக்கு அப்புறம் அப்படின்னு உடனே, சார் வான் சுவை, நெருப்பு சுவை, மண் சுவை, மலை சுவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படியே சுவைமயமா பார்க்குறார் சார், அதுதான் சார் கவி உள்ளம் அப்படி பாருங்க. சூப்பர்ரா. அப்ப எங்க கிழவி உள்ளத்தை என்ன சொல்லுவோம் நீங்க? இங்க கவிஞனாவது வழக்கனாலோ அவன் எழுதி வச்சா என் கிழவி எழுதி வைக்கல. இப்போ எங்க அம்மா வந்து கடைக்கு போகுது, அது பலசரக்கு வாங்கிட்டு ஒரு 3/4 ரூபாய் எங்கள் ஐயா கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன். அதில் வந்து ஒரு 4 அணாவுக்கு அரிசி, ஒரு 10 பைசாவுக்கு காய்கறி, இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு 3 பைசா இருந்துன்னு வச்சுங்களேன். அங்கே அழுகி போன மாம்பழம் இருக்கும்ல, அதை தான் தூக்கிட்டு வருவா. இல்லைன்னா அந்த அழுகி போன பகுதியை மட்டும் அரைச்சி போட்டு தூக்கிட்டு வருவா. நான் அதுக்காகவே காத்திருப்பேன். அது எவ்வளவு பேர் இன்பம் அது. அவன் எனக்காக அந்த அழுகுன மாம்பழத்திலேயே ஒரு நல்ல மாம்பழத்தை எடுத்து அதை சுத்தம் பண்ணி கொண்டாந்து எனக்கு கொடுத்தது அவளுக்கு எவ்வளவு பேர் இன்பம். நான் அதுக்காகவே காத்திருந்து அதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் எங்கள் அக்கா கூட கொடுக்க மாட்டேன், நான் அதான் தும்பேன். அது எவ்வளவு பேர் இன்பம். 5 ஸ்டார் சாக்லேட் வாங்கி கொடுத்தா தான் அம்மாவா? இல்லை அதுதான் அவங்களுக்கு சந்தோஷமா? அப்படிதான் இருக்கா. சந்தோஷத்துல வந்து எப்பா ஏழைப்படுற சந்தோஷம் கம்மி, பணக்காரப்படுற சந்தோஷம் ரொம்ப உயரம், அப்படிலாம் கிடையாது. ஆகவே நாம் இங்கே என்ன நினச்சிக்கிட வேண்டியதுக்குன்னா, அவங்க எழுதி வைக்கிறாங்க, அதுக்கான அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் அவர் கோருகிறார்கள். கலை என்பது ரொம்ப ஸ்லோ பாய்சன். அது கலை என்பது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அரசு, மொழி, இனம், மதம்ங்கிறது தான் வந்து அங்கீகாரத்தினுடைய கூஞ்சி கிடக்கிற இடம் நினைப்போம். அப்படி இல்லை. கலை இலக்கியங்கிறது வந்து கேடு கட்டதுலையும் கேடு கட்டது. அதாவது ஒரு எப்பா அவன் தானப்பா 4 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு இருந்தான்ப்பா அப்படின்னு அவர் திருடிட்டு போயிட்டான்னு வச்சுக்க, ஏ அவன் தான் திருடன்னு தெரியுமே, நீ தானே அந்த சொப்பை ஒழுங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவான். ஒரு பாதிரியார் வந்து செப்பை தூக்கிட்டு போயிட்டாருன்னா எப்படி இருக்கும்? இல்லை ஒரு போலீஸ்காரன் செப்பை தூக்கிட்டு போனா கூட நம்ம வந்து திருடிட்டு போயிட்டா கூட நம்ம போலீஸ்காரன் அதானே செய்வான்றோம்.
ஒரு பாதிரியார் செஞ்சாருன்னா அப்படியே பைபிளோட வந்து நம்ம வீட்டில் பேசிட்டு போகும்போது அப்படியே செம்பை ஒழிச்சிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்டா பாதிரியார் வந்து இவ்வளோ கேவலமான செயலை செய்யலாமான்னு நமக்கு ஒரு இருக்கும்ல. அதை மாதிரி நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, இந்த கலை இலக்கியவாதின்னா எப்பா அவங்க பார்வை வேறப்பா, அவங்க பராபரமாக இருப்பாங்கப்பா, அப்படிலாம் கிடையாதுப்பா. அப்படி இருந்தால் வாழ்த்துவோம், அப்படி இருந்தால் வரைய வேண்டிய சோழியே கிடையாது, எழுத வேண்டிய சோழியே கிடையாது. கண்டதை கண்டேன் என்று சொல், காணாததை காணவில்லை என்று சொல். அந்த பராபரமான உணர்வே கலைன்னா வேற எங்க இங்க வரைய வேண்டியது இருக்குது. ஒரு ஏகாந்த வெளி இருக்குல்ல, அந்த வெளியே வந்து ஒர்க்கா பார்த்து அதுதான் பேரின்ப பேரழகு அப்படிங்கிற இடத்துல நமக்கு இங்கே அங்கீகாரமும் அதிகாரமும் தேவையில்லை. நாம் அப்படி ஏதாவது எப்போ அவர் 10 விருது வாங்கியிருக்காரு, அவருடைய ஒர்க் வந்து ஒரு 10 லட்ச ரூபா, ஒரு 2க்கு 2 கேன்வாஸு 10 லட்ச ரூபா அப்படின்னா அந்த கோமாளிகளை தான் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நம்மளை பொறுத்தல அது பாவப்பட்ட ஜென்மங்கள். அது அதை தக்க வச்சுக்கிறதுனால எல்லா கோமாளித்தனமும் அது பண்ணித்தான் ஆகணும். நமக்கு ஒன்றும் இல்லாததுனால இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. நம்ம என்ன சொல்லலாம், வேட்டியா பந்தா வந்தா நீ பொத்திக்க போ அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டிய ஜாலியாக. நான் ஒரு இதே வந்து ஒரு 20,000 வாங்கிறேன்னு வச்சுங்களேன், ரொம்ப யோசிப்பேன், 20,000 வாங்கிறது எப்படா கழட்டி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கு ஓசி கொடுத்தது தானே, ஈஸியாக கழட்டி கொடுத்துட்டு போயிடலாம். ஆகவே இந்த கிராமப்புறங்கள்ல இருந்துதான் அந்த ஒரு பேருண்மையும் பெருங்காதலும் பேரொழுக்கமும் பொங்கி பிரவாகமாகுங்கிறத வந்து நான் பல இடங்களில் சொல்ல முடியும், பல தளங்களில் சொல்ல முடியும். குறிப்பாக வந்து டான் பாஸ்கோ ஸ்கூலில் இருக்கல பெரிய பெரிய கான்வென்ட்டு எல்லாம் இந்த ஐஏஎஸ் பிள்ளைங்க எல்லாம் மந்திரி பிள்ளைங்கள்லாம் படிக்கிற கான்வென்ட் அது. அவங்கக்கிட்ட போய் ஒரு அவங்ககிட்ட ஏதாவது ஒரு குச்சை வாங்கி இல்லை ஒரு பென்சிலை வாங்கி எல்லாரும் பார்த்துக்குங்க இதை, ஓகேவா பார்த்துக்கிட்டீங்களா ரைட் அப்படின்னு அதை மடிச்சுட்டு வேற ஒரு கதை பேசுவேன். நான் அன்றைக்கி போனேன், எங்கள் டீச்சர்கிட்ட உட்காந்து பேசியிருந்தேன். எங்கள் டீச்சர் எழுத சொன்னாங்க, நான் எழுதினேன், தப்பு தப்பாக எழுதினேன், எனக்கு 2 அடி அடித்தாங்க அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு நான் இப்போ ஒரு பென்சிலை காட்டினேனே, அது எவ்வளோ நீளம் இருக்குன்னு போட போடு, அவ்வளோ செகண்ட் தான் கொடுப்பேன், அதிக நேரம் கொடுக்க மாட்டேன் போடு அப்படின்னா 30 பையங்க இருந்தாங்கன்னா அதில் ஒருத்தன் சரியாக போடுறது அது. ஆனால் இதே நான் கிராம பிள்ளைங்ககிட்ட நான் சொன்னேன்னா 30 பிள்ளைகள் 29 பிள்ளைகள் கரெக்டாக போடும்.
ஏன்னா அவன் வாண்டாகணுங்கிற அந்த எதிராளி யாரு, நான் அவன்கிட்ட எப்படி நான் தப்பிச்சுக்கிறது? அது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கில்லி விளையாடுறதே வந்து சாதாரணமாக நம்ம ஊர் பக்கம் வந்து இந்த சின்ன கில்லி பெரிய கில்லி இருக்குங்க, கிட்டி கிட்டின்னு சொல்லுவோம். அதை இந்த பக்கம்லாம் கிட்டி தான், சின்ன குச்சி பெரிய குச்சின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. அது இந்த ட்ரைப்ஸ் ஏரியாவில் என்னன்னா வந்து கங்கா, அது இந்த சின்ன கிட்டி இருக்குல்ல, அது வந்து நெருப்பு அந்த காட்டில் மரங்களெல்லாம் போட்டு எரிச்சிட்டு அதில் கிடக்கிற கங்கு இருக்குல்ல, அதை அப்படி தட்டி தூக்கி எது வரைக்கும் எரியறான்னு சொல்லி அந்த இருட்டுக்குள்ள அடிப்பாங்களாம். அது ஒரு ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டு. அது மாதிரி நம்ம வந்து என் மேலே அப்படி ஒரு கங்கு வருது, அதுல நான் எப்படி என்னை தப்பிச்சுக்கிறதுங்கிற இடத்துல தான் வந்து அந்த குழந்தை வந்து அவ்வளோ ஷார்ப்பாக அப்சர்வ் பண்ணுது. அவ்வளோதான் ஆர்ட்டுங்கிறது, அவ்வளோதான். நம்ம அவ்வளோ ஆர்வம், அது என்ன சொல்கிறோமோ அவ்வளோ ஆகர்ஷண சக்தியோட இருக்கிறத பார்க்குறோம். இந்த டவுன் பிள்ளைங்க என்ன சொல்லுது அப்படின்னா வந்து, அங்கிள் நீங்கள் வந்து முதல்ல எங்ககிட்ட சொல்லியிருக்கணும், நான் வரைய சொல்லுவேன் அப்படின்னா, அப்போ நாங்கள் சரியாக பார்த்துருக்கோம் அப்படின்னு உடனே, பார்த்தீங்களா சார் என் பிள்ளை எவ்வளோ பிரில்லியண்ட்டாக பதில் சொல்லுது அப்படின்னு. இந்த வடிவேலு காமெடி வரும்ல, என் பிள்ளைய பாருடி எவ்வளோ புத்திசாலித்தனமாக பேசுகிறான்னு சொல்லி ஒரு காமெடி வரும். அது மாதிரி அவங்களும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரெசண்டாக என்ன நடக்குதுங்கிறத வந்து கவனிக்கிறவங்க இருக்குல்ல. ஆர்ட்டுங்கிறதே பொதுவாக நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஒர்க்காவாட்டுங்கிறது ஆர்டிஸ்டுக்கு என்ன வேணும் அப்படின்னா தன்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத கவனி, அதுதான். இப்போ கங்கு வந்து நான் வந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கேப்பில் எடுத்து வைப்பேன். என்னடா படிக்கிறதுக்கு ஒரு ஒரு மனோபாவம் இருக்குல்ல, அதை நீங்கள் விக்ரமார்த்தன் கதை படித்தாலும் சரிதான், நிறைய யூரோப்பியன் ரைட்டர்ஸோடைய படிச்சிங்கன்னா இந்த கதை படிக்கிறதுக்கு கதை போடுறதுக்குன்னே ஒரு ஒரு மூடை கிரியேட் பண்ணுவாங்க. அது மூடுனா அது அந்த நாட்டில் கால்ரா வர்றதா இருக்கலாம், இல்லைன்னா வந்து போஜராஜன் வந்து வேட்டையாடிட்டு அந்த சிம்மாசனத்தில் ஏறுற ஒரு தருணமாக இருக்கலாம். கதை கேட்குறவனுக்கும் கதை சொல்கிறதுக்குமாவே ஒரு ஒரு பில்டப் பண்ணுவாங்க முதல்ல. இந்த கதைக்கு ஒரு கதைம்பாங்கல்ல, அது மாதிரி. இப்போ வந்து நான் எதில் விட்டு அதை மாதிரி கங்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லைன்ன உடனே அதுக்கு ஒரு காரணம் செஞ்சுக்கிறேன். என்னென்னா, டாக்டரு ரெண்டு கண்ணிலையும் புற வந்துருச்சுன்னு 2 வருஷத்துக்கு முன்னாலே சொன்னார். ஆப்ரேஷன் பண்ணலை, அதை காரணமாக சொல்லிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு கேப் கிடைக்குது. சரி, இன்னும் வந்து இந்த பசங்க கேமரா ரெடி பண்ணுறாங்கல்ல, இன்னொரு சார் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க, இன்னொரு 1 hour கழிச்சு ஷூட் பண்ணலாங்கிறாங்கல்ல, ரைட். அப்பயாவது அந்த புத்தகம் பையில தான் வச்சிருக்கிறேன், இப்போயும் இந்த புத்தகம் பையில இருக்குது, எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உடனே நினைக்கிறேன் கண்ணாடி வாங்கி போட்டுருவோம், அந்த வெள்ளை கண்ணாடி, அதாவது ரீடிங் கிளாஸ் வாங்கி போட்டுருவோம். 3 வருஷமாக இந்த ரீடிங் கிளாஸே போடாமல் இருந்துட்டோம், இப்படியே பழகிடுவோம். என்ன அதான் ரீடிங் கிளாஸு இப்போ வேண்டாம். சரி எப்பா இந்த மாதிரி ஷூட்டிங் டைம் இப்படியே முடிஞ்சு போச்சுப்பா, நான் வந்து காரில் வரும்போது எப்படியும் படிச்சிட்றேன்ப்பா அப்படின்னு சொல்கிறேன். உடனே அந்த மரியாதைக்குரிய வேலை முதல்ல வந்து வெயிலில் தானே உட்கார வைப்பாங்க. அந்த மாதிரி நம்மளை என்ன பண்ணாங்கன்னா ஃப்ரண்ட் சீட்டில் உட்கார வச்சாங்க. அது எதிர்த்த வெயில மூஞ்சில அப்படியே ஏசி வேற போட்டிருக்காங்க, அடிவயிறெல்லாம் ஜில்லுன்னு இருக்கும், மூஞ்செல்லாம் வேகுது. திரும்ப எங்கடா அந்த புத்தகம் அப்படி பையில பார்த்துக்கிட்டேன், கால் மட்டும் தான் வச்சிருக்கிறேன், அப்படியே பார்த்துக்கிடுவேன். கங்கு இவர் சொன்னது மாதிரி அது கனகனத்துக்கிட்டே இருந்தது கங்கு. இதை யார்கிட்ட கடத்துறது தான் என்ன பண்றது, எப்படி கடத்துறது அந்த கங்கை அப்படின்னு வரும்போது, சரி இதை ஒரு காரணமாக சொல்லிவிடலாம். எப்பா மூஞ்சில வெயில் அடிச்சதுப்பா, அடி வயிற்றுல விட்டு ஜில்லுன்றது இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்து அவற்றை ஒப்படை இந்த சரண்டையும் அவற்றையும், எப்பா புத்தகத்தை படிக்கலை, நான் எதுக்கு வந்தேன்னா ஸ்டாலின் ராஜாங்கவும் பாலும் பேசுவாங்க, அவங்க ஏதாவது பேசும்போது அதில் ஒரு 2 பாயிண்ட் கிடைக்கும்ல, அதை வச்சு பேசிடுறேன் அப்படிங்கும்போது இப்போ பாலா பேசுனதுல வந்து என்னது குற்ற உணர்வு, ஸ்டாலின் பேசுனதுல வந்து கடை போடுற இடம், ரெண்டு பேரையும் பாயிண்ட் பிடிச்சட இந்த கிராமத்து ஜனங்களெல்லாம் தன்னம்பிக்கையோட நம்மளும் இப்படி ஒரு சரண் மாதிரி நம்மளும் இந்த நாட்டு மக்கள் நம்ம ஒரு நல்ல காரியம் செய்கிறாங்கிற மாதிரி நம்மளும் ஒன்று செய்யணுங்கிற ஒரு தூண்டலை வந்து இந்த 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 சூழல் ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் இது ரொம்ப முக்கியமானது. என்னென்னா, நாம் இங்கே வந்து கூடுறதுங்கிறது வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லை, அங்கே ஏதாவது ஒரு விளையாண்டுட்டு இருக்கிற ஒரு பையனுக்கு நம்மளும் இப்படி ஒரு நாளைக்கு ஒரு சீரியல் போட்டு என்ன நம்ம இந்த மாதிரி ஆளுகளை கூப்பிட்டு கும்மி அடிக்க வைக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சானாலே போதும் நமக்கு. அதுதான் ரொம்ப சந்தோஷம்.
ஏதோ ஒரு வகையில் கங்கை பற்றி திரும்பியும் சொன்னோம்னா அது இந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் அது திரும்ப எழுதுவாங்க, அது தலித்துனா நல்லவர், தலித் அல்லாதவர்னா கெட்டவர் அப்படின்னு. அப்படியான்னு எனக்கும் தெரியல எனக்கு. அது திரும்ப சொல்லுவாங்கல்ல, ஞானத்தின் அடையாளம் தெய்வ பயம் என்பது ஞானத்தின் அடையாளம்னு சொல்லுவாங்க. அன்பே உலக நாகரிகம்னு சொல்லுவாங்க. தன்னை போல் பிறரை நினைப்பாங்க. நான் திருட்டு போய் பிறகு எப்படி அவரை நல்லவர் நினைப்பேன். நானும் ஐயோ இவரும் திருட்டு போல தான் நினைப்பேன். யோ நீ யோசிச்ச மாதிரி அடுத்தவன நீ உன்னைய மாதிரி நினைக்கவே வேண்டாம். நீ ரொம்ப ஹியூமனா ரொம்ப இயல்பா இருந்துட்டு போ, அதுவே போதும். அதை அவங்க சொன்ன தன்னை போல் பிறரை அப்படியெல்லாம் அவங்க சொல்லிட்டு போட்டோம். நீ குறைஞ்சபட்சம் உண்மையில உனக்கு மரியாதை வேணும். உனக்கு நீயே வந்து ஆழ்ந்த அமைதியா இருக்கிறதுக்கு நீ உன்னை அபியாசப்படுத்திக்கணும். ஏன்னா இந்த தனிநபர் சமூகங்கிற இடத்துல ஏகப்பட்ட சிக்கல் இருந்து தான் இருக்கும். அதுதான் யதார்த்தம். இந்த கடைசியில் நம்முடைய பாரதியுடைய கவிதை சொல்லிட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் நான். பாரதியார் வந்து அடிக்கடி சொல்லுவேன், இந்த நிற்பதுவே நடப்பதுவே காண்பதுவே கருதுவதே அற்ப மாயைகளோ ஆழ்ந்த பொருள் இல்லையோ அப்படிம்பாரு. இப்போ நம்ம அப்போ ஆழ்ந்த பொருள்னா அவர் ஏற்கனவே வச்சிருக்காரு பையில. இப்போ ஒரு டீ கடையில் போய் தம்பி டீ இருக்குதாப்பா காப்பி இருக்காப்பா அப்படின்னு கேட்டான்னு அர்த்தம், அந்த டேஸ்ட் என் வாயில இருக்குன்னு அர்த்தம். அப்போ எனக்கு தெரியும், அதனால நான் கேட்குறேன். நான் டீ இருக்காப்பா அப்படின்னா அந்த டேஸ்ட் என் கையில் வாயில இருக்குன்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி அவர் என்ன செய்றாரு, ஆழ்ந்த பொருள் இல்லையோ குடி கடையில் போய் கேட்குறாரு, எப்பா ஆழ்ந்த பொருள் இல்லையோ அப்படிங்கிறாரு. இப்போ நீ திரும்ப யோசிச்சு பாருங்க, அப்போ அவர் ஆழ்ந்த பொருள் என்ன வச்சிருக்காருன்னு கேளுங்க. யோ உன்கிட்ட ஏதோ டேஸ்ட் இருக்கு, உன் வாயில ஏதோ உன் மூளையில நாக்கில் இல்லை, இப்போ உன் புத்தியில் இருக்குல்ல, அது என்ன அப்படின்னா கடைசியில் அதை சொல்லி இதை சொல்லி காண்பதெல்லாம் மறையுமென்றோ மறைமானின் மறைந்ததெல்லாம் காண்பேனோ அப்படிலாம் சொல்லிட்டு போவார். கடைசியில் வந்து இந்த கேவலப்பட்ட பொழப்ப தவிர வேற எதுவுமே நிரந்தரம் இல்லையோ அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. கடைசியில் என்ன செஞ்சிருவாருன்னா, காண்பது அனைத்தும் பராசக்தி, காண்பத காட்சிகளெல்லாம் நித்தியம், வேற என்ன செய்ய முடியும்? பைக்கில் திருநீர் எடுத்து நெத்தியில பூசிட்டு போய் படுத்துக்கிட வேண்டியதுதான். ஆனா இதே வந்து இவரும் நிலையாமை பற்றி தான் கடைசியில் பேசுறாரு. எதுவுமே நிலை இல்லை அப்படிங்கும்போது இந்த நிலையாமையில நிலைத்திருக்கிற இடத்துலதான் வந்து ஒரு பேரின்ப வெளியே.
இங்க யாருக்கும் சாஸ்வதம் கிடையாது. உங்க சூரியனுக்கு அட்ரஸ் கிடையாது, உங்க பூமிக்கு அட்ரஸ் கிடையாது. அப்புறம் நீ என்ன அட்ரஸ் தேடிக்கிட்டு? என்னுடைய ஒர்க்கு மியூசியத்தில் இருக்குது, மியூசியம் எப்போ இடியும்னு சொல்லு. அது அப்படி இல்லை, நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான். அப்படி அப்படி இடத்துல தான் வந்து அந்த பெருங்கருணையும் காதலும் இருக்குது. இந்த மாதிரி போயிட்டெல்லாம் ஔவையார் என்ன சொல்றா அப்படின்னா, கற்பதனைத்தும் ஆழ்ந்த பொருளுடைத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. கற்பதனைத்தும் ஆழ்ந்த பொருளுடைத்து. அந்த ஆழ்ந்த பொருள் என்னன்னா, உன் பொழுது சந்தோஷமா வச்சுக்கோ. நீ எப்படியா சந்தோஷமா வச்சுக்கிட முடியும்? நீ ஒரு அமைதியான ஒரு இடத்துக்கு உன்னை நீ உணர்கிற ஒரு நபராயிரு. உன்னுடைய சந்தோஷங்கிறது கூட இருக்கக்கூடிய சந்தோஷத்தை சேர்ந்ததா இருக்குது. அதாவது தனிநபருடைய வளர்ச்சி தான் இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சின்னு நினைச்சேன்னா சிக்கல் இது. எல்லாருக்குமா எல்லாரோடையும் இந்த பொழுதை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள், நிகழ்பொழுதை கொண்டாடுங்கள். அதுவே கலை, அதுவே கலைப்படைப்பு. இது கடை போடுற இடம் தேடி போடுறதில்ல, நீ எங்க இருக்கிறியோ அதுவே கலை, அதுவே கலைக்கூடம். ஏன்னா நீ கூட இருக்கவனை சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிற, அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ற, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து நான் பொதுவாக சரணுக்கு தெரியும், நிறைய பேர் என்னை வாத்தியார் வாத்தியாருமாங்க, எனக்கு அவனை தெரியவே தெரியாதுன்றவன். அது பைபிளில் ஒரு வார்த்தை வரும், நீங்கள் அதை படிச்சீங்களா என்னன்னு தெரியல. தேவனே தேவனே உனக்காக நாங்கள் தெரு தெருவா பாட்டு பாடி கலைஞ்சோம், அதனால நீங்கள் எங்களை ஏற்றுக்கோ அப்படின்னு சொன்ன உடனே தேவன் என்ன செய்வார்னா, பாட்டு பண்ணையில் அவன் பிரெட்டு கொடுத்தான்ல திண்ணையில் ஓடிப்போ, பக்கத்தில் வர, அதுக்கான பலனை நீ அடைஞ்சிட்ட, அதனால் ஓடிப்போ அப்படின்றவாரு. திரும்ப வந்து பிதாவே பிதாவே உம்முடைய நாமத்தினாலே நான் வந்து அந்த பேயை வரட்டிட்டேன் அப்படின்னா. சரி எவ்வளோ கூலி வாங்கினேன்? இல்லை நான் அதிகமாக கூலி வாங்கலை, நான் பணக்காரங்கிட்ட 10,000 ரூபா வாங்குவேன், ஏழைகிட்ட 10 ரூபா தான் வாங்குவேன், அதெல்லாம் கொஞ்சம் சலுகையாக தான் பண்ணுவேன், நான் வாங்கிட்டு இல்லை ஓடிப்போடா நாய் அப்படின்றவாரு. அப்புறம் செத்தவனை பொழைக்க வச்சுட்டேன், தேவனே தேவனே உன்னுடைய நாமத்தினாலே நான் செத்தவனை பொழைக்க வச்சுட்டேன் அப்படின்னா, டேய் இதெல்லாம் மனித வல்லமை, ஆகவே உன்னை பிதா ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்றாரு. கடைசியில் தேவனை யார் நேசிக்கிறாரோ அவனை தான் அவர் ஏற்றுக்கிறார் அப்படின்றாரு.
இதில் நம்ம நம்மளால வந்து செத்தளவாக பொழைக்க வைக்க முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு பொம்மை செய்யலாம். பொம்மை செஞ்சுட்டு நம்ம தான் பெரிய ஆள் நினைச்சிட்டு இருந்தா எப்படி? ஆகவே நாம் ரொம்ப இந்த இயற்கையுடைய ஒரு சிறு அங்கம்னு நம்ம உணர்ந்தாவே போதும், நம்முடைய அகங்காரங்களெல்லாம் கொஞ்சம் குறையும். நம்ம செய்கிற வேலை நிச்சயம் வந்து 4 பேருக்கு நன்மை பயக்கும் என்று என்னை கூப்பிட்டு பேச சொன்ன சந்தர்ப்பத்தை கொடுத்த விபினுக்கும் தும்பிக்கும் அவங்க அவிச்சு தரப்போகிற அந்த கப்பக்கிழங்குக்கும் மாட்டுக்கறிக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.